திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மேஷ ராசிக்கு உண்டான ஜூலை மாத பணியை பத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேஷ ராசி ஜூலை மாதம் ராசி அதிபதி இந்த மாதம் முழுவதுமே ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவோட சேர்ந்து இருக்க போறார் இவர் உங்களுடைய ராசியின் அதிபதி நீங்க என்ன பண்ணுவீங்க என்ன செய்வீங்க உங்களுடைய கர்ம கணக்குகள் என்ன அப்படிங்கறத முழுக்க பாக்கணும்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்திலேயே நம்ம பார்க்கலாம் அப்படின்னாலும் கூட செவ்வாயினுடைய நிலையை வைத்துதான் நம்ம பார்க்க முடியும் அப்ப அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேதுவோட நிற்க போகிறார் எல்லா கிரகத்தையும் விட மிக பலமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா கேதுதான் கேதுக்கு பரிகாரமே கிடையாது அப்படிங்கிறது சாஸ்திர நூலில் எழுதப்பட்ட ஒரு விதி இருப்பினும் அது நம்ம கடந்துதான் போகணும் அப்படிங்கிறது இன்னொரு பகுதியாக இருந்தாலும் கூட இது மைண்ட் லெவல்ல ஆஹ் வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி மன ரீதியாக இருந்தாலும் சரி சின்ன சின்ன மனக்கவலைகளையும் ஒரு வேலை சார்ந்த பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஆனால் இவர் உங்களுக்கு ராசி அதிபதியாகவோ லக்னாதிபதியாகவோ வரும்பொழுது தெளிவான ஒவ்வொரு விஷயத்தையும் குழப்பங்களை கொடுக்கும் ஆனா இது இதுதான் கரெக்ட் அடுத்தது இதை நோக்கிதான் நம்ம போகணும் எந்த விஷயத்த நீங்க இந்த மாதம் முழுவதும் யோசிக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் உட்கார்ந்து யோசிச்சீங்கனாலே தெரியும் இது நமக்கு சரியானதுதான் இது நமக்கு தேவைப்பட்டதுதான் இது நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு வே விஷயம்தான் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த கேது கொடுத்துருவாரு ஏன்னா கேது ஞானகாரகன் ஞானத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் ஞானகாரகன் ராசி அதிபதியோடவோ லக்னாதிபதியோடவோ தொடர்பு கொள்ளும் பொழுது மூளை வந்து உங்களுக்கு ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அதை செய்யலாம் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை பாத்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் அப்போ செவ்வாயின் கேது சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் இது போல ஒரு குழப்பங்களை கொடுக்கும் ஆனால் குழப்பத்தை கொடுத்தாலும் கூட அந்த குழப்பம் தெளிந்த பிறகு பாத்தீங்கன்னா நீங்க செய்த முடிவு சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த கேதுவனுடைய அமைப்பு பெரிய பிரம்மாண்டமான கிரகம் கேது அதாவது ஞானத்துல ஆன்மீகத்துல அதே போல பெரிய பெரிய மடாதிபதிகள் இது போல சொல்லக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த எல்லா விஷயத்துக்கும் நல்லது நல்லா இருக்காங்க அப்படின்னா அது கேதுவோட சப்போர்ட் இல்லாம அவங்க ஜாதகத்துல இயங்கவே இயங்காது அப்ப ஏற்பட்ட கேது இப்ப உங்களுடைய ஆசி அதிபதியோட சேரும் பொழுது ஆன்மீக வழிபாடுகள் இறை வழிபாடுகள் ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துரும் அதே போல குடும்பம் குழந்தைகள் சார்ந்தது பண ரீதியாக கொஞ்சம் பொருளாதார ரீதி இது போல யோசிக்கக்கூடிய தன்மையில கொஞ்சம் அதிக குழப்பங்களை கொடுக்கும் அப்படிங்கறதுதான் உண்மை அப்போ செவ்வாய் கேது சேர்க்கை அப்படிங்கிறது குல தெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை கூட கொடுத்துரும் குல தெய்வத்துல இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுத்துரும் செவ்வாய்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அப்படின்னு நம்ம சொல்றோம் கேதுவோட சேரும்பொழுது சேரும் பொழுது குலதெய்வ கோயில் கட்டுவீங்க குலதெய்வ கோயில் கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் கொடு பண்றது ஏதாவது ஒரு விஷயத்துல அவரே உங்களுக்கு எட்டாமதி விதமாக இருக்கிறதுனால திடீர் பண இழப்புகள் வர்றது திடீர் பணம் வருவாய் வந்ததுன்னா அது வந்து ஏதாவது ஒரு செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கறது இதெல்லாம் இந்த மாதம் நடக்கும் ஜூலை மாதத்துல அடுத்தது பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா உங்களுக்கு சுக்கரன் தான் இந்த சுக்கரன் இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டிலே இருக்கார் ஏதாவது பணம் லாக் ஆயிருச்சு இந்த மாசம் எனக்கு இந்த பணம் வந்தாதான் நான் வந்து அடுத்து மூவிங் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் மேஷ ராசிக்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்கும் ஏன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஆட்சினா தன்னுடைய சொந்த வீட்டுல பலமாக இருக்கின்றார் அப்படின்னு அர்த்தம் அப்ப யாரு சுக்கரன் யாரு உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாது ஏழாம் அதிபதி அப்ப ஏழுன்னா திருமணம் பாட்னர் இதெல்லாம் சொல்றோம் அப்போ திருமணம் வரல் தேடி வர்றது குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது கணவன் மனைவியோட இருக்கிறது ஒரு அந்யூன்யமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப வருஷமா குழந்தையே இல்ல அதே போல பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுக்கணும் குழந்தை கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஏதாவது விஷயங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்காலும் கூட இந்த சுக்கரனால உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கரன் ரெண்டாம் அதி ரெண்டு இருக்கும் பொழுது இத்தனை நாள் உங்க பேச்சு கேட்காம இருந்தாலும் கூட இப்ப இனி இந்த ஒரு மாத காலங்கள் நீங்க யாருகிட்ட என்ன வாக்கு கொடுத்தீங்களோ அதை நிறைவேற்றறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துரும் அதே போல உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது பலமாக தெளிவாக எல்லாருக்குமே ஒரு நல்லது செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் அருமையான அமைப்பு ரெண்டாம் ரெண்டு இருக்கிறது குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது குடும்பத்தை அமைச்சு கொள்றது அதாவது ஏழுங்கிறது திருமணம் அப்ப அவர் இரண்டாம் இடத்துல போய் இருக்கும் பொழுது குடும்பத்தை அமை அமைத்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சுக்கரன் ஏற்படுத்தி கொடுப்பார் பொருளாதார லெவல் இப்ப இருக்கிறதுல இருந்து ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது மேல ஏற்றி கொடுக்கும் மாற்றம் இல்லை ஏன்னா இது மாத மாதம் மாதம் நடக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்கிறது தான் இந்த மாதம் கொடுக்கும் தசாப்தி நல்லா இருந்ததுன்னா எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு தசாபுத்தி நல்லா இல்லை அப்படின்னாலும் கூட இந்த மாதம் ஓரளவுக்கு பண வரவே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இந்த சுக்கரன் ஒரு அஹ் ஊன்று கோலாக இருப்பார் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது புதன் புதன வரைக்கும் நம்ம சொல்லவே வேண்டியதில்லை மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி அவர் வந்து உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மாதம் முழுவதும் இங்கே இருக்க போறார் ஆனால் நாலாம் வீட்டுல இருக்கும் பொழுது உங்களுக்கு யோகத்தை வாரி வழங்க போகிறார் இப்ப இந்த இந்த மாதிரி யாராவது வீடு கட்டுறீங்க லோன் போட்டு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு பதினெட்டாம் தேதிக்குள்ள பண்ணிரணும் கடன் சாரி ஏன்னா புதன்னா கடன் உங்களுக்கு அவரே ஆறாம் அதிபதி வேலைக்கு அவரே பொறுப்பேற்றிருக்கிறாரு உத்தியோகம் பார்க்கணும் ஒரு இடத்துல ஒரு வேலையை மாற்றம் பண்ணணும் அல்லது பாத்துட்டீங்கன்னா கடன் அடைக்கணும் அல்லது கடன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் கூட அது பதினெட்டாம் தேதிக்குள்ள நீங்க முடிச்சிருக்கீங்க ஏன்னா பதினெட்டாம் தேதிக்கு மேல புதன் வக்ரகிதி அடைகிறார் ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் யோகம் வக்ரம் இல்லைன்னா இது சார்ந்த விஷயம் எல்லாம் கொஞ்சம் முன்னாடியே செய்து கொள்வது என்பது நல்லது அப்படி இல்லை அப்படின்னா பதினெட்டாம் தேதிக்கு மேல கடன் வாங்குறது ஏதாவது ஒரு உங்களுக்கு வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்த உங்களுக்கு செய்து கொடுப்பதுக்கு உண்டான வாய்ப்புகள் அஹ் சகோதரர்களுக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமையாக உண்டான வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் புதன் உங்க ஜாதத்துல அதுல வக்கிரமா இருக்குதா அதாவது புதன் வக்ரம் இல்லையா அப்படிங்கறத பார்த்துதான் இந்த புதனுடைய முழு நம்ம எடுக்கணும் இந்த வக்ரம் இப்ப பதினெட்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது அப்போ உங்க ஜாதத்துல வக்கரமாக புதன் இருந்தால் யோகத்தை வாரி வழங்குவார் புதன் வக்ரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா பார்த்து செயல்படுத்துறது நல்லது எது எதுல கூட பிறந்தவங்க கிட்ட அதே போல கடன் சார்ந்த விஷயத்துல அது பதினெட்டாம் தேதிக்கு மேலதான் கரண்ட் சார்ந்த விஷயத்துல நோய் சார்ந்த இருந்த விஷயத்துல உங்களுடைய டாக்குமெண்ட் ஏதாவது தொலைஞ்சு போறது ஐடென்டிஃபை ஏதாவது தொலைஞ்சு போறது அக்கம் பக்கத்துல சண்டை வந்துடுறது தேவையில்லாம ஆஹ் த தடவழி பிரச்சனை அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது உங்களுக்கு சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இப்போ பதினாறாம் தேதி வரைக்கும் குருவோட இருக்கிறார் அஞ்சு கூடையவர் மூணுல போய் தருவார் அப்ப குழந்தைகளுடைய தேவைகள் ஏதாவது பண்ணனும் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணனும் குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணணும் குல தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும் இதெல்லாம் பதினாறாம் தேதிக்கு முன்னாடி முடித்துக் கொள்வது என்பது சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும் பதினாறாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்க்கையாகி புதாத்தியம் யோகம் ஏற்படுது சூரியனும் புதனும் சேர்ந்தால் புதாத்திய யோகம் அந்த புதாத்திய யோகம் வந்து புதன் வக்கரமானா வேலை செய்யாது எந்த யோகமாக இருந்தாலும் போனா கொஞ்சம் லேட்டா வேலை செய்யும் அப்படிங்கறது அமைப்பு தசாபுர்த்தி காலத்துல நல்லா வேலை செய்யும் அதே போல புதன் வக்கரமாகிறார் அப்ப பதினெட்டாம் தேதிக்குள்ள அதாவது பதினாறு சூரியன் வந்து பதினாறுக்கு வரார் புதன் பதினெட்டுல வக்கரம் ஆகிறார் அப்ப இந்த புதாத்திய யோகத்தை எப்படி கொடுப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல நாலேஜ் படிப்புக்குண்டான அமைப்பு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையில கலந்துக்கிறது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்குண்டான வாய்ப்புகள் அல்லது அதற்குண்டான ப்ராசஸிங் ஏற்படுத்தி கொடுக்கறது இதெல்லாம் நீங்க பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும் ஏன்னா சூரியன் உங்களுக்கு அஞ்சு குடையவர் அஞ்சு குடையினா குல குலதெய்வத்துடைய அனுகிரகம் பெற்ற கிரகம் அப்படின்னா உங்களுக்கு சூரியன் தான் அப்ப அவரே நாலாம் இடத்துக்கு வரும் பொழுது வீடு மனை சொத்துக்கள் ஒரு இடமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல பாத்துட்டீங்கன்னா படிப்புக்காக நான் இந்த ஸ்கூல்ல படிக்கிறேன் இந்த காலேஜ்ல படிக்கிறேன் எனக்கு இங்க பிடிக்கல நான் ஒரு இடமாற்றம் பண்ணலான் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் கூட இது எல்லாமே நீங்க பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொண்டால் நீங்கள் நினைத்தது போலவே அது அப்படியே நடந்தே தீரும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அடுத்தது குரு குருவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் இங்க இருந்து தன்னுடைய சொந்த வீட்டை பார்த்துட்டு இருக்கிறார் ரொம்ப அருமையான அமைப்பு மூணில் குரு இருக்கிற வரைக்கும் பணப்புழக்கங்கள் ஏதோ உள்ள கையில ரோல் ஆயிட்டே இருக்கும் பணம் பணம் நிக்கல ஏன்னா ஏற்ற நடக்கிறதுனால பணம் வருதுங்க வரைய மாதிரிங்க நிக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா கொடுத்தாலும் கூட ஏதாவது ஒரு வழியில பண புழக்கத்தை நிச்சயமாக கொடுத்து கொண்டே இருப்பார் இந்த குரு அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கறதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகிரகத்தோட அனுதினமும் இறை வழிபாடு செஞ்சுட்டு தெய்வ அனுகிரகத்தோட நம்பிக்கையோட செய்யும் பொழுது இன்னும் பெரிய வெற்றிகளை இந்த மேஷம் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனியும் வக்ரமாகிறார் சனி பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வக்கரமாகி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார் இது தனி பதிவாவே ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற நான் கொடுத்துட்றேன் பொதுவா வக்ரம் பெறுகிறார் அப்படின்னா மேஷ ராசிக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதி உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இருந்தால் தொழில் அதே போல பாத்தீங்கன்னா லாபங்கள் இதெல்லாம் கொடுத்துரும் ஒருவேளை சனி வக்கரமாக இல்லை அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா கொஞ்சம் தொழில பொறுமையா இருங்க வேலை வாய்ப்புல கொஞ்சம் பொறுமையா இருங்க பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க ஏதாவது பண்ற மாதிரி இருந்தா வக்ரத்துக்குள்ளேயே பதிமூணாம் தேதிக்குள்ளேயே பண்ணிக்கோங்க அதுதான் நல்லது இல்லை என்றால் கொஞ்சம் இந்த சனி வக்ர பீரியட் கொஞ்சம் உங்களுடைய லைஃப் அப்படியே ஒரு அசைச்சு பார்க்காம அது போகாது ஏன்னா சனி பகவான் இல்லையா அவர் கர்மகாரர்கள் இல்லையா தர்மாவை அவர் எப்படி வேணா கழிக்கிறதுக்கு எந்த ரூட்ல வேணா வருவார் அதனால கொஞ்சம் அசைச்சு பார்த்துட்டு தான் அவர் போவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு சோ வந்து முழுக்க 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 பாத்துட்டீங்கன்னா ராககேதிக்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கிற ஒரு அமைப்புலதான் இருக்கிறதுனால குருவினுடைய தன்மையும் நல்லா இருக்கிறதுனால இந்த மாதம் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால பண வரவுக்கு உண்டான மாதமாக ஜூலை மாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை எந்த விஷயமாக இருந்தாலும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்க ஜாதகத்துல எல்லாமே வக்ரமாக இல்லாத கிரகங்களாக இருந்தால் பதினாறாம் தேதிக்கு முன்னாடியும் வக்ரமான கிரகங்களாக இருந்தால் பதினாறாம் தேதிக்கு பின்னாடியும் எல்லாமே செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம் திருச்சிம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துடிகளே சரணம்